ஒரு நாலு அதிகாரி நியமிச்சிருக்கிறாங்க. நாலு அதிகாரி, கூடுதல் தலைமைச் செயலாளர், கூடுதல் தலைமைச் செயலாளர் அந்தஸ்துள்ள நாலு ஐஏஎஸ் மூத்த அதிகாரிகள் நியமிச்சிருக்கிறாங்க. எதுக்கு? ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு டிபார்ட்மெண்ட் பத்து டிபார்ட்மெண்ட் பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு அமைச்சர் சொல்லி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. முதலமைச்சர் சொன்னாரு, ஒன்றும் நடக்கல. பிறகு பார்த்தாரு, அங்கங்க இருக்குத விவாத மேடையில செய்தி தொடர்பாளர் பேசுனாங்க, ஒன்றும் முடியல. பொதுக்கூட்டத்தில் பேசி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணி பணிகள், மக்களுக்கு செய்த நன்மையெல்லாம் இந்த நாலு ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு நாலு ஒன்றுக்கும் மக்களிடத்துல இந்த செய்தி போய் சொல்ல வேணுமா? எவ்வளவு நாடகம்! ஏங்க, அந்தந்த துறை வேலை யார் பார்க்கறது? இப்ப நாலு மூத்த த மூத்த ஐஏஎஸ் அதிகாரியில நீங்க இதுக்கு இந்த பணிக்கு அமர்த்திட்டா அவருடைய பணி யார் செய்வது? அது மட்டும் இல்ல, செய்தி மக்கள் தொடர்பு துறை, செய்தி மக்கள் தொடர்பு துறைன்னு ஒரு துறை இருக்குது. அந்த துறையின் வழியால தான் அரசுடைய செய்திகள்லாம் வெளியில் வரும். அப்ப அந்த துறை என்னாச்சு? இந்த துறை என்னாச்சு? கிடப்புல போட்டான். அதுல இருக்கிற மந்திரி என்னாச்சு தெரியல. அதுல இருக்கிற துறை செயலாளர் என்னாச்சு ஒன்றும் தெரியல. இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைய தினம், இன்றைக்கு காலையில இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. நான்கு மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற பணிகள் செய்த நன்மையும் மக்களுக்கு எடுத்து போய் சொல்ல வேணுமா? எப்படி பொய் பேசுறாங்க? இந்த நாலு ஐஏஎஸ் கூடுதல் அதிகாரிகள் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், உண்மை செய்தி சொல்ல வேண்டும், உண்மையான செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி ஏதாவது தவறான பொய்யான செய்தியை திரு ஸ்டாலினுடைய வேண்டுகோளுக்கு நீங்க தெரிவித்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வரும். அதற்கு தகுந்த பதிலை இந்த ஐஏஎஸ் அதிகாரி சொல்ல வேணும். கேவலமா இல்ல? அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு மூத்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு இவர் நன்மை செய்ததை நாட்டு மக்களுக்கு விளக்க வேணுமா? முடிஞ்சு போச்சு கதை கதை. அதனால தானே இத்தனை பேர்த்துக்கு இவ்வளவு அவதாரம் எடுக்கிறாரு, என்னென்னமோ அவதாரம் எடுக்கிறாரு. எப்படியாவது உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறாரு, நாலு ஐஏஎஸ் அதிகாரி போடுறாரு. ஆக நாட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்த நிலையை இதன் மூலமாக ஸ்டாலினே தெளிவுபடுத்திட்டார்.